Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 41வது அதிகாரம் 8வது வசனமும் 10வது வசனமும் சொல்லுகிற பாருங்க. என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. அல்லேலூயா. எப்படி அழகாய் பாருங்க, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. ஆபிரகாமை பார்த்து தேவன் என்ன சொல்லுகிறார்? என் சிநேகிதன். அல்லேலூயா. இப்ப ஆபிரகாமுக்கு ஒன்றையும் அவர் மறைக்கிற தேவன் அல்ல. அல்லேலூயா. அழகாய் சொல், என் தாசனாகிய இஸ்ரவேலே. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து தான் சொல்லுகிறார், இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட இயேசுவின் பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒருவேளை இயேசுவை அறியாதவர்களாக இருப்பீர்களானால் இந்த வார்த்தையை கேட்கிறவங்க இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள், இயேசுவை பற்றி தெரிந்து கொள்ளுங்க. அல்லேலூயா. என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, 10வது வசனம் எப்படி சொல்லுவ? நீ பயப்படாதே. இப்படி அழகா சொல்றாரு பார்த்தீங்களா? பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். எப்படி செய்வாரா? பயப்படாதே, எந்த காரியத்தை குறித்து இது என்னவாகுமோ, இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி பயப்படாதீங்க. அல்லேலூயா. அப்ப இயேசு உங்களுடனே இருப்பாரானால் பயப்பட வேண்டிய காரியம் இல்லை. அல்லேலூயா. எதை குறித்து நீங்க பயப்பட தேவையில்லை. அல்லேலூயா. அப்ப என்ன சொல்ல, திகையாதே, திகைத்து என்ன ஆகுமோ எது ஆகுமோ திகைத்து நிற்காதீங்க. இப்ப நான் உன் தேவன் என்று இயேசு சொல்லுகிறார். என்ன செய்வார்? உன்னை பலப்படுத்தி, அவர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார், உங்களை திடப்படுத்துகிறவராக இருக்கிறார், உன் சகாயம் செய்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப என் நீதியின் வழக்கரத்தினாலே, அவருடைய வழக்கரத்தினாலே உங்களை தாங்கி நடத்துகிற தேவனா இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை நினைத்து கலங்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ இயேசுவினிடத்துல கேளுங்க. எத்தனை காரியங்கள் இருக்கு பாருங்க. பயப்படாதே, உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்றார். திகையாதேன்னு சொல்றார். நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நீதியின் வழக்கரத்தினால தாங்குவேன் என்று சொல்லுகிறார். இப்ப தாங்கி உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரையா ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் தாமே வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.